Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சந்தோஷமான காலை நேரத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். அவர் அவருடைய பிள்ளைகளை எப்போதும் மகிழ்ச்சியோடு வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக உபாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் உமது அடியேனுக்கு உமது மகத்துவத்தையும் உமது வல்லமையுள்ள கரத்தையும் காண்பிக்க தொடங்கினீர். வானத்திலும் பூமியிலும் உம்முடைய கிரியைகளுக்கும் உம்முடைய வல்லமைகளுக்கும் ஒப்பாக செய்யத்தக்க தேவன் யார்? தேவனுடைய கிரியைகளுக்கும் தேவனுடைய வல்லமைகளுக்கும் தக்கதாக வானத்திலானாலும் சரி பூமியிலானாலும் சரி தேவர்கள் என்று சொல்லப்படுவர் அநேகர் இருக்கலாம். ஆனால் யாராலும் இதை போன்று செய்ய முடியாது என்று சொல்லுகிறத பார்க்க. அப்படி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் விசேஷித்த தேவனாய் இருக்கிறார். அவர் மெய்யாகவே அவருடைய வல்லமையை நமக்கு காண்பித்தருளுகிற கர்த்தராக இருக்கிறார். ஆகையினாலே தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சர்வைவ் ஆக முடிகிறது. தேவன் எவ்வளோ பெரியவர், எவ்வளோ வல்லமை உள்ளவர் என்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. யோபின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் படிக்கிறோம். என் வசனத்தையும் நான் சொல்லி காண்பிக்கிறதையும் உங்கள் செவிகளால் கவனமாய் கேளுங்கள் என்று சொல்லுகிறார். என் வசனங்களை கேளுங்கள், நான் சொல்லி காண்பிக்கிறவைகளை உங்கள் செவிகளால் கவனமாய் கேளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்க. ஆம், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு, கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் முதலிடம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ரோமருக்கு எழுதப்பட்டதான நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில், தேவன் தமது கோபத்தை காண்பிக்கவும் தமது வல்லமையை தெரிவிக்கவும் தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய் அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினை பாத்திரங்கள் மேல் மிகவும் நீடிய சாந்தத்தோடே பொறுமையாயிருந்தாரானால் உனக்கு என்ன? அழிவுக்காக எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினையின் பாத்திரங்கள். நாமும் கூட ஒரு காலத்தில் அந்த கூட்டத்தில் தான் இருந்தோம், தேவனை அறியாத கூட்டத்தில் கிருபா பாத்திரங்களாக அல்ல, கோபாக்கினையின் பாத்திரங்களாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கு தேவன் நம்மேல் நீடிய பொறுமையாக இருந்தபடியினால, தேவன் நமக்கு இரக்கம் காண்பித்ததுனால நாம் இன்றைக்கு கிருபா பாத்திரங்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். அதுபோல் இன்னும் எவ்வளவோ ஜனங்கள் கோபாக்கினின் பாத்திரங்களாக அவர்கள் உலகத்தில் இருக்கிறது நமக்கு தெரியும். தேவ பிள்ளைகளுக்கு இடையூறுகளை உண்டு பண்ணுகிறவர்கள், ஆம், அடித்து துன்புறுத்துகிறவர்கள், பல விதங்களை வழக்குகளை போட்டு அவர்களை அலக்களிக்கிறவர்கள். ஆம், அவர்கள் மேல் கர்த்தர் நீடிய பொறுமையாக இருப்பாரே ஆனால் நமக்கு என்ன? நாம் அவர்களுக்காக ஜெபிப்போம். அவர்கள் மனம் திரும்புதலுக்காக, ரட்சிப்புக்காக நாம் ஜெபிப்போம். ஆம், கர்த்தர் அவருடைய கரத்தையும் அவருடைய பலத்தையும் நமக்கு காண்பிக்க தொடங்கி இருக்கிறார். கர்த்தர் நம்மை வழிநடத்துவாராக.
ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். அருமையான இந்த வேலைக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய சமூகத்தில் அதிகம் அதிகமாக ஜெபிக்க, உம்முடைய சித்தத்தை செய்ய, உம்முடைய அன்பை ருசிக்க உம்முடைய பிள்ளைகளை அதிகமாய் பலப்படுத்தும். தேவ கரம் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். இவர்களை ஆசீர்வதியும், கூட இரும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.